ஸோ நம்ம இன்றைக்கி வந்து சொரக்காய் வச்சு கோஃப்தா குழம்பு எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம்.
ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபின்னா சொரக்காய் வச்சு கோஃப்தா எப்படி பண்ணலான்ட்டு. அதுக்கு நான் சொரக்காயை வந்து ஒரு சின்ன சொரக்காயை கிரேட் பண்ணி வச்சுருக்கேன்.
போகலாங்களா?
கடலை மாவு எடுத்திருக்கேன், பெருங்காயம், சால்ட்டு டு டேஸ்ட்டு, இஞ்சி, புதினா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒன்று ஒன்றா எப்படி ப்ராசஸ்ன்னு காமிக்கிறேன். அண்ட் வெங்காயம். ஸோ கடலை மாவுக்குள்ளே நம்ம துருவி வச்சுருந்த அந்த சொரக்காய் போட்டுறோம். உப்பு, பெருங்காயம், வெங்காயம், நம்ம இந்த பொடியாக நறுக்கி வச்ச எல்லாமே அதில் போட்டுறோம். போட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். ஸோ இந்த பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். குருமா பண்ணுறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் போட்டுட்டு, ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் ஒன்றா போட்டு வணக்கிடுங்க. ஸோ இதில் கொஞ்சம் சோம்பு, கசகச, பட்டை, லவங்கம், ஜாதி பத்திரி, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து அதில் போட்டுருங்க. ஸோ இதில் தேங்காவும் போட்டுட்டு இது பண்ணிடுங்க. ஸோ வணங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு இது அரைச்ச பிறகு காமிக்கிறேன். ஸோ மீன்வைல் கோப்தாக்கு நம்ம பண்ண எண்ணெய் வந்து சட்டியில் காய வச்சுருக்கோம். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது பண்ண வச்சுருந்த அந்த கோப்தா போட்டுடலாம்.
ஸோ கோப்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த குருமாவில் போட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, சோம்பு, லவங்கம் இதெல்லாம் போட்டு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலையும் புதினாவும் போட்டுடுங்க. அதிலே வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு வணக்கிடலாம். வணங்கட்டும். இப்போ ரெண்டு தக்காளி வந்து அடித்து அது இதில் ஊற்றிடுங்க. நல்லா வணங்கட்டும். ஸோ நம்ம அந்த வணக்கி வச்ச தேங்காய் இதெல்லாம் ஆறி அரைச்சி வச்சுருக்கோம். அதுவும் இதில் போட்டு நல்லா வணக்கிடலாம். ஸோ நம்ம சால்ட் எவ்வளோ வேணுமோ சால்ட்டை அவ்வளோ போட்டுக்கோங்க. ஸோ மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் வணக்கிடுங்க. ஸோ எல்லாம் வணங்கியாச்சு. ஸோ எல்லாம் போட்டு கலந்தாச்சு. இது கொஞ்சம் கொதி வரட்டும். ஸோ கொதிச்சிருச்சுங்க. இப்போது கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம அந்த கோஃப்தாவையும் போட்டுட்டு ஒரு கலரு கலரிட வேண்டியது. ஸோ ஃபுல்லாக கலரியாச்சு. ஸோ நம்மளோட சொரக்காய் கோஃப்தா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.